இப்போ பேசணும்னு சொல்லி சொன்னால் முதலாவது கேள்வி கேட்கணும். அப்போ கேள்வி கேட்கிற ஆங்கிலத்தினுடைய அடிப்படைகள் என்ன, இது தொடர்பாக ஒவ்வொன்றாக நாங்கள் பார்ப்போம். இதில் முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆங்கிலத்தில் நீங்கள் கேள்வி கேட்கணுமாக இருந்தால் முதல்ல நீங்கள் இந்த கொஸ்டின் வேர்டை கொண்டு வரணும். ஆங்கிலத்தில் கொஸ்டின் வேர்டுகளாக வரக்கூடியது வாட். உதாரணத்துக்கு வாட் ஒரு கேள்வி கேள்விக்குரிய சொல். How, why, where, when, இப்படி who, which அப்படின்னு சொல்லி இதில் கொஸ்டின் வேர்டுகளை நாங்கள் அடுக்கி கொண்டு போகலாம். இந்த கொஸ்டின் வேர்டோட சேர்த்து அதுக்கு அடுத்ததாக நீங்கள் கொண்டு வர வேண்டிய சொல் ஆக்சிலரி வேர்ப். கொஸ்டின் வேர்டுக்கு அடுத்ததாக நீங்கள் ஆக்சிலரி வேர்பை கொண்டு வரணும். ப்ரெசன்ட் டென்ஸாக இருந்தீங்கன்னா, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸாக இருந்தால் நீங்கள் டூவும் டஸ்ஸும் பாவிப்பீங்க. சிம்பிள் பாஸ்ட் டென்ஸுக்கு ஆக்சிலரி வேர்ப் வந்து டிட் பாவிப்பீங்க. ஃபியூச்சர் டென்ஸுக்கு நீங்கள் வில்ல பாவிப்பீங்க. ஓகே, உதாரணத்துக்கு இந்த ஆக்சிலரி வேர்போட சேர்த்து நீங்கள் என்னென்ன இப்போ டூங்கிற ஒரு ஆக்சிலரி வேர்பை என்னென்னத்தோட என்னென்ன சப்ஜெக்டோட பாவிக்கலாம். மூணாவது வர வேண்டியது சப்ஜெக்ட். அப்போ என்னென்ன சப்ஜெக்டை பாவிக்கலாம்டா, do I, do we, do you, do தேன்னு பாவிக்கலாம் கேள்வி கேட்கல. அப்போ கேள்வி கேட்கல எப்படி வரும்? முதலாவது வட்டை போடுவீங்க. What do I, what do we, what do you, what do தேன்னு வரப்போகுது. அதே போல் he, she, it ஒரு ஆள்ற பேர் வரக்கல டஸ் போடணும். அப்போ நாங்கள் அப்புறம் what does he, what does she, what does it, what does Raja, what does Rani இது சொல்லி நாம கேள்வி கேட்போம். அதே போல் பாஸ்ட் டென்ஸுக்கு வரக்கல டிட் போடணும். அப்போ டிட் வந்து நாங்கள் I, we, you இது எல்லாத்துக்கும் சேர்த்து போடுவீங்க. அப்போ what did I, what did we, what did we, what did you, what did they, what did he, what did she அப்படின்னு வரும். அதே போல் ஃபியூச்சருக்கு நாங்கள் வில் பாவிக்கணும் ஆக்சிலரி வேர்பாக. What will I, what will we, what will you, what will they, what will he, what will she, what will Raja அப்படின்னு சொல்லி இந்த ஆக்சிலரி வேர்ப்ஸை டென்ஸுக்கு ஏற்ப நீங்கள் கனெக்ட் பண்ணணும். ரைட், இது வந்து சிம்பிள் டென்ஸோட ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர். அதே இது நீங்கள் ஆக்சிலரி வேர்ப் கண்டினியூஸ் டென்ஸை பாவிக்கல இதில் கொஸ்டினுக்குரிய வட்டோட கொஸ்டின் வேர்டோட இந்த ஆக்சிலரி வேர்ப்ஸ் மாறுபடும். இப்போ நீங்கள் ஆ அல்லது இஸ் போடுவீங்க ப்ரெசன்ட்டில், பாஸ்ட் டென்ஸில் வ அல்லது வாஸ் போடுவீங்க. அதாவது இஸ்ஸை வோஸாக மாற்றுவீங்க, ஆவை வேர்வாக மாற்றுவீங்க. இதுக்கு அடுத்ததாக நீங்கள் பாவிக்க வேண்டிய சொல் வந்து கட்டாயம் இந்த இதோட சேர்த்து நீங்கள் இங்கே இதில் வந்து டூ, டஸ், did, வில்ங்கிறதோட நீங்கள் எப்பயும் முதலாவது வடிவத்தை பாவிக்கணும். இங்கே ஆ, இஸ் அல்லது வே, வாஸ்ன்னு சொன்னீங்கன்னா இதுக்கு அடுத்ததாக நீங்கள் வேர்பை கொண்டு வரணும். இந்த வேர்பை நீங்கள் கொண்டு வரும்போது இந்த வேர்போட இங்கே வந்து ஐஎன்ஜி ஃபார்ம் வரணும். ஆ இங்கே ஐஎன்ஜி ஃபார்ம் வரணும். அதே போல் do I, what do I இங்கே வந்து நீங்கள் பிளேன்னு போடணும். இங்கே what are you இங்கே வந்து பிளேயிங்னு போடணும். What are you playing. அப்போ இங்கே ப்ரெசன்ட் டென்ஸில் நாங்கள் பாவிக்கிற டூ டஸ்ஸுக்கு பிளேன்னு போடுவீங்க. அதே போல் டிட்டுக்கு நாங்கள் பாஸ்ட் டென்ஸில் வந்து what did you பிளேன்னு போடுவீங்க. ஃபியூச்சருக்கு what will you பிளேன்னு போடுவீங்க. ஆனால் அதே நேரத்தில் இதுக்கு நீங்கள் பாவிக்கல what are you பிளேயிங்னு போடுவீங்க.
What i what were you playing போடுவீங்க யூ போடக்கல. ஹீ போட்டா what is he playing, what is she playing. பாஸ்ட்ல போடக்கல what were you playing, what were they playing. அதே போல் what was he playing, what was she playing வரப்போகுது. ரைட், இது வந்து கண்டினியூஸ் டென்ஸில். பெர்ஃபெக்ட் டென்ஸில் வந்து நீங்கள் பாவிக்கல இந்த ஆக்சிலரி வேர்ப் மாறுபடும் அகெயின். அப்போ இங்கே டூ, டஸ், did, வில்ங்கிறது ஆ is வேர்னு மாறின மாதிரி இங்கே நாங்கள் ப பெர்ஃபெக்ட் டென்ஸ் நாங்கள் போடக்கல இந்த ஹேஸ் ஹேவ்ங்கிறது வந்து வேர்பில் அஞ்சாவடியும் நீங்கள் வரும். இப்போ வேர்பில் அஞ்சாவடியத்தை பாவிக்கணும். அப்போ எப்படி பாவிங்க? What has இங்கால what has he, what has he. எப்பயுமே நீங்கள் இந்த ஹேஸ் போடக்கல he she போடணும். What has he played, என்ன விளையாடி இருக்கிறாரு. What has she cooked, என்ன சமைச்சிருக்கிறார், அப்படி வரப்போகுது. அதே போல் what have இங்கே என்ன what have தே வேர்புக்கு அஞ்சாவடியும் போடணும், ஹேவ் போட்டு. அப்போ what have they, what have they cooked, what have they played, what have they done அப்படி நாங்கள் சேர்த்து போடணும். சரிதானே? அப்போ இந்த வேர்புட ஐந்தாவது வடிவம் இங்கே பாவிக்கணும். ரைட், have ஹேஸோட அஞ்சாவடியும் பாஸ்ட்டுக்கு ஹேடோட அஞ்சாவடியும் பாவிக்கணும். அப்போ.